அதுவும் ரொம்ப தூரம் இல்ல, நம்ம ஈசிஆர் பக்கம் நேரம் சொன்னீங்க. ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சு, நீங்க எந்த டைம்ல எந்தெந்த ஷார்ட்ஸை ஷூட் பண்ணீங்க,
போது சில நட்சத்திரங்கள்லாம் வந்து அது இடத்துல இருந்து அசைகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. மத்த நட்சத்திரங்கள்லாம் ஒரே இடத்துல இருக்கு, ஆனா இந்த ஸ்டார்ஸ் மட்டும் தனியா மூவ் பண்றது. அப்புறம் இது ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணி இன்னொரு டைரக்ஷனுக்கு போகும். மத்தவங்க கிட்டயும் சொன்னேன், ஆனா யாருமே என்ன நம்பல.
எப்படி இதெல்லாம் நடக்குது, அதுவும் வெளிநாட்டுல நடந்திருக்குன்னு பார்த்தா நம்ம ஈசிஆர் இல்லையா அப்படின்ட்டு வியப்பா இருந்துச்சு.
ஓகே, நம்பவே முடியல என்னால. நடுவுல அப்படியே மறைஞ்சிடுச்சு அது. ஆனா ஒரு ரொம்ப சூப்பர் நேச்சுரலா இருந்தது அதை பாக்குறதுக்கு.
அப்படின்னா ஈசிஆர் ஓஎம்ஆர் சார்ந்து நிறைய காட்சிகள் தென்பட்டு தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
உம் வேற யூனிவர்ஸ்க்கெல்லாம் நாங்க டிராவல் பண்ணி அங்க இருக்கிற இதெல்லாம் பார்த்தோம். விதவிதமான அனுபவங்கள் அவங்க வந்து ஷேர் பண்றாங்க. It is really very interesting.
வணக்கம் ரோசலின் போஸ்கோ, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப அருமையா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்க, சிறப்பா இருக்க. ஆக்சுவலா அந்த ufo, யூஏபி, அப்புறம் அந்த aliens, இது போல விஷயங்கள்லாம் அப்ராட்ல இருக்கவங்க பல பேரும் சொல்லி நாங்க கேட்டிருக்கோம்.
ஆஹ் ஆமா.
அவங்க சில ஃபுட்டேஜை வெளிப்படுவாங்க, அதெல்லாம் அங்கங்க ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். பென்டகன்ல இருந்து கூட சில விஷயங்கள் வெளிப்படும் அந்த வீடியோஸ் ஃபார்மெட்ல.
ம்
அப்படிதான் எங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க சமீபத்துல நம்ம சேனலுக்கு சில வீடியோஸ் அமுச்சு விட்டீங்க, நீங்களே பதிவு பண்ணதா சொன்னீங்க. அதுவும் ரொம்ப தூரம் இல்ல, நம்ம ஈசிஆர் பக்கம் நேரம் சொன்னீங்க. எங்களுக்கு பகீர்னு இருந்துச்சு. ஏன்னா ஏற்கனவே ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி கூட ஒரு வீடியோ, ஒரே ஒரு போட்டோ பதிவு பண்ணி இது போல இங்க இதெல்லாம் விஷயங்கள் இருக்கு போல இருப்பான்ட்டு அவர் வெளிக்கொண்டு வந்திருந்தாரு.
கரெக்ட்.
நாமளும் அதை ஃபுல்லா ரிசர்ச் பண்ணியிருந்தோம்.
ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இந்த விஷயத்த முன்வைக்கிறீங்க. ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சு, நீங்க எந்த டைம்ல எந்தெந்த ஷார்ட்ஸை ஷூட் பண்ணீங்க?
பொதுவா வந்து நான் மாடிக்கு போயிட்டு என்னோட மெடிடேஷன் பண்றது வழக்கம். அப்படி இருக்கும்பொழுது நான் வந்து ஸ்டார்ஸ பார்க்க ஆரம்பிச்சேன். அந்த நட்சத்திரங்கள்லாம் அந்த இருட்டுல ரொம்ப அழகா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பார்க்கும்போது சில நட்சத்திரங்கள்லாம் வந்து அது இடத்துல இருந்து அசைகிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நார்மலா நம்ம வந்து ஒரு மேகம் போகும்போது இந்த நட்சத்திரம் கூடவே போகும். அந்த மாதிரி இல்லாம மத்த நட்சத்திரங்கள்லாம் ஒரே இடத்துல இருக்கு, ஆனா இந்த ஸ்டார்ஸ் மட்டும் தனியா மூவ் பண்றது. அப்புறம் இது ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ணி இன்னொரு டைரக்ஷனுக்கு போகும். இதை வந்து நான் நோட்டீஸ் பண்ண ஆரம்பிச்சேன். மத்தவங்க கிட்டயும் சொன்னேன், ஆனா யாருமே என்ன நம்பல. அப்புறம் எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. சரி, ஆனா அதை தொடர்ந்து நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும்போதுதான் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ரொம்ப வித்தியாசமான அனுபவங்கள்லாம் ஏற்பட்டது. இப்படிதான் என்னுடைய பயணம் ஆரம்பிச்சது. இது ஒரு கடந்த இரண்டு மாதங்களாக தான். அது டேவிட் கிரஷ் வந்து காங்கிரஸ்ல சொன்னார் பாத்தீங்களா, யுஎஸ் காங்கிரஸ்ல, அதெல்லாம் சொல்லும் போ அதுக்கப்புறம் தான் என்ன நான் வந்து அதுல ரொம்ப ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சேன்.
ம் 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 ஓகே. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த யூஏபி சம்பந்தமாலாம் நம்ம பெருசா தேடலாம் செய்யல.
இந்த
பட் இப்பதான் தேட செஞ்சிருக்கோம் டேவிடுக்கு அப்புறம்.
தேட செஞ்சோம். ஆனா ஆனா எனக்கு வந்து அதிகமான நம்பிக்கை இருந்தது இதுல.
ஓகே
இது நிச்சயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு நிச்சயமா இருந்தது.
ஓகே. இப்போ நாங்கள் அந்த ஃபுட்டேஜை பார்க்கும் போதே எங்களுக்கு வியப்பா இருந்துச்சு, எப்படி இதெல்லாம் நடக்குது, அதுவும் வெளிநாட்டுல நடந்திருக்குன்னு பார்த்தா நம்ம ஈஸியா இல்லையா அப்படின்ட்டு வியப்பா இருந்துச்சு.
ஆஹ் ஓகே
அந்த ஒவ்வொரு வீடியோவை நீங்க எப்படி ஷூட் பண்ணீங்க மேடம்? முதல்ல அதை பார்க்கறப்ப எப்படி இருந்துச்சு, ஒன்னு ஒன்று ஷேப் எப்படி இருந்துச்சு, தெளிவா சொல்ல முடியுமா?
ஓகே நான் வந்து முதல்ல பார்த்தது இந்த மாதிரி நார்மல் ஸ்டார் மாதிரி இப்படிதான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து எனக்கு எனக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமா அதிர்ச்சிகரமா ஒரு ஆனந்த அதிர்ச்சின்னு சொல்றதை நம்பவே முடியல என்னால. கோல்டன் ஆர்ப் மாதிரி ஒரு கோல்டன் பால் ஆஃப் லைட் மாதிரி, அத அது வந்து என் எங்க வீட்ல இருந்து ஒரு ஒரு பத்தடி தள்ளி அப்படியே போயிட்டு இருந்தது. எனக்கு வந்து அதை போட்டோ எடுக்கிறது கூட எனக்கு வந்து அதுக்கு சுதாரிக்க முடியல. அந்த அளவுக்கு போய் போட்டோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும்னு கூட தோணல. அப்படியே ம மறைஞ்சிடுச்சு, நடுவுல அப்படியே மறைஞ்சிடுச்சு அது. அதான் ஒரு ரொம்ப சூப்பர் நேச்சுரலா இருந்தது அதை பாக்குறதுக்கு.
ஓகே.
சோ அதுக்கப்புறம் நான் வந்து அதை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கும்போது ஆஹ் ஒரு திரும்ப நான் நடந்துகிட்டே இருந்தேன், யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒரு சைட்ல இருந்து அதாவது ரைட் சைட்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைடுக்கு வந்து அந்த கோல்டன் ஆர்ப் வேற மாதிரி உரு மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரீக் ஆஃப் லைட்னு சொல்லுவோம்ல, ஒரு லைட் ஒரு ஃபிளேம் மாதிரி நேரா நான் அதை பார்க்கும்போதே மில்லி செகண்ட்ஸ்ல அது வந்து ஒரு ஸ்டார்க்குள்ள போனதை நான் பார்த்தேன். அப்பதான் வந்து இது ஏதோ ஒரு வித்தியாசமான விஷயம் அப்படின்றது எனக்கே புரிஞ்சிச்சு. ஆனா இது யார் சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ஆஹ் அப்படி வந்து ஒரு நான் எங்களுக்கெல்லாம் தெரியலையே அப்படின்னு தான் அவங்க வந்து மத்தவங்க ஃபீல் பண்ணாங்க. பட் இது இதை பார்த்ததும் தான் எனக்கு இதுல வந்து ரொம்ப அதிகமான ஆர்வம் ஏற்பட்டது. ஸோ அது ஒரு ரெகுலர் பேஷனாவே ஒவ்வொரு நாளும் நான் வந்து ஒரு இரண்டு மணி நேரம் மேல போயிட்டு ஆஹ் இதெல்லாம் ஷூட் பண்ண ஆரம்பிச்சேன். அப்பதான் எனக்கு சில இதெல்லாம் எனக்கு கிடைச்சது.
ஓகே.
இந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் எனக்கு அப்படிதான் கிடைச்சது.
ஓ ஓகே. நீங்க அப்ப முத வாட்டி பார்த்துருக்கீங்க, அதுக்கப்புறம் ஒரு நம்பிக்கையில தொடர்ந்து போயிருக்கீங்க. ஆனா நிறைய காட்சிகள் உங்களுக்கு தென்பட்டுட்டே இருந்திருக்கு தொடர்ந்து.
ஆமா ஆமா எனக்கு வந்து இந்த கோல்டன் ஆர்பே நான் ஒரு மூணு தடவை பார்த்தேன்னு சொல்லலாம்.
ஓ, இன்ட்ரெஸ்டிங். நம்ம ஈஸியா இல்லையாங்க?
அதுலதான் ஒரு ஃபுட்டேஜ் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஆமா.
ஓகே. ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி ஒரு கிளைம் முன்வைக்கப்பட்டுச்சுல, அந்த முன்னாள் போலீஸ் அதிகாரி முன் வச்ச கிளைம், இது போல அந்த ஈசிஆர் பீச் இருக்குல்ல, அங்கதான் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம் ஆமா, கரெக்ட்.
நீங்க பார்த்த இடம் அதே மாதிரி எக்ஸாக்ட் ஸ்பாட்டா இல்ல வேற எங்கனாவா?
ம் ஆமா. இல்ல, இது வந்து ஓஎம்ஆர் பேரலல் பேரலல் தான்.
ஓகே.
நான் வந்து பீச்ல எல்லாம் பார்க்கல, நான் எங்க வீட்டு மாடியில இருந்து தான் பார்த்தேன்.
ஸோ ஓகே, ஆ அதான் கேட்குறேன். அப்படின்னா ஈசிஆர் ஓஎம்ஆர் சார்ந்து நிறைய காட்சிகள் தென்பட்டுட்டு தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
ம் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்க இருந்தாலும் நீங்க உங்களுக்கு உங்களா உங்களால அதை பார்க்க முடியும். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் வேணும்.
Okay, okay.
இப்போ அந்த அந்த இவரை பாத்தீங்கன்னா, நீங்க அந்த டிஐஜி தானே, அவர் வந்து அவருக்கு ஒரு நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னு அவர் சொல்லியிருக்காரு ஒரு பேட்டியில.
ஆமா.
அதை கவனிச்சிங்களா நீங்க?
ஆமா, ஆமா.
அவருக்கு ஒரு நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. சோ நம்ம வந்து அதை கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஐ மீன் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். முதல்ல வந்து அதை நம்ம தொடர்ந்து இது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கணும்.
ஓகே.
நம்பிக்கை இருந்தா நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து சாத்தியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது கிட்டத்தட்ட சாவ கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வந்ததுக்கு சமம் இந்த விஷயம்.
ஆமா, அவர் அவர் ஆமா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது கிளினிக்கல் டெத், இறந்து விட்டு திரும்பி வருவது, அதுதான்.
ஓகே. ஓகே. நான் ஒரு முறை பார்த்தீங்கன்னா கோமால இருக்கவங்களாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க, நான் வந்து பல வருஷமா கோமால இருக்கேன், திடீர்னு நான் விழிக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நான் சாவை பார்த்துட்டு வந்தேன், நான் கடவுளை பார்த்தேன்னா சொல்ற சில பேர் இருக்க தான் செய்றாங்க இப்போ வரைக்கும்.
சொல்லுங்க. கரெக்ட். ஆமா ஆமா
ஃபாரின்ஸ்ல அதிகம், இங்க கொஞ்சம் கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். ஆனா கடவுளை பார்த்தேன்றாங்க, சாவை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றாங்க. உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கா?
ஆமா. எனக்கு வந்து நியர் நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. ஆனா எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ரேமண்ட் மூடி அப்படிங்கிறவர் வந்து ஒரு எம்டி, அவர் வந்து மெடிக்கல் எம்டி, அவரு சைக்காலஜிலையும் அவர் ப்ரொஃபஸர். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது வருடம் வந்து இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸை பத்தி ரீசர்ச் பண்ணி லைஃப் ஆஃப்டர் லைஃப் அப்படின்ற ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணாரு. அதுல வந்து அவரு எப்படி இது நடக்குது, அதாவது இது வந்து அந்த ப்ராசஸ பத்தி சொல்றாரு. அதாவது முதல்ல என்ன என்னன்னா மக்கள் வந்து இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க கிளினிக்கலா பிளாட் லைன் ஆயிடுறாங்க. அதாவது அவர்கள் அவங்க அவங்க இறந்து விட்டார்கள் அப்படின்னு டாக்டர்ஸ் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பாக்குறாங்கன்னா ஒரு ஒரு சீலிங் உயரத்துக்கு போறாங்க. அதாவது இந்த யார் இறந்தாங்களோ, இறந்ததாக சொல்லப்படும் நபர், அவர் வந்து அந்த சீலிங் கிட்ட இருக்கிற மாதிரி, அந்த ரூஃப் கிட்ட இருக்கிற மாதிரி உணர்றாங்க. அப்புறம் அவங்க தங்களுடைய உடலே அவங்க பாக்குறாங்க. இது ஆக்சிடென்ட் சைட்ஸ்ல எல்லாம் கூட ஆக்சிடென்ட் ஆகி திரும்ப வந்தவங்க எல்லாம் கூட இந்த இதே மாதிரிதான் சொல்றாங்க, நாங்க ஆக்சிடென்ட் சைட்ல எங்களுடைய உடலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுக்கு பெரிதா ஒரு அபிமானமோ ஒரு இன்ட்ரெஸ்டோ இல்லை, அந்த அது ஏதோ ஒரு சட்டைய கழட்டி போட்ட மாதிரி தான் உணர்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு லைட்டை பாக்குறாங்க, ஒரு ஸ்பார்க் ஆஃப் லைட்டை. அந்த லைட் வந்து அவங்களுக்கு ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் மாதிரி அந்த லைட் வந்து அவங்கள சுண்டி இழுக்குது. அதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா அனிதா மூர்ஜானின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் ஆரிஜின் லேடி, அவங்க ஹாங்காங்ல இருந்திருக்காங்க. அவங்களுடைய புக் வந்து ரொம்ப பிரபலமா பேசப்படுது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா டையிங் டு பி மீ அப்படிங்கிறது தான்.
ம்.
இவங்க தான் அந்த டையிங் டு பி மீ அப்படின்னு அனிதா மூர்ஜானி அப்படின்றவங்க.
ஓகே.
மில்லியன்ஸ் மில்லியன்ஸ் ஆஃப் புக்ஸ் அவங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு.
ம்.
மத்தபடி இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. For example Raymond Moody, Brian L Weiss. நீங்க சொல்ற மாதிரி இது ரொம்ப பிரபலமா வெளிநாடுகள்ல தான் பேசப்படுது. இங்க கொஞ்சம் மக்களுக்கு வந்து இதை பத்தி நம்ம பேசினா இதை ஏத்துப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இது கரெக்ட். ஏன்னா நீங்க சொன்ன விஷயத்த சில பேர் சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, நான் விபத்துல சிக்கினேன், வண்டி என் பக்கத்துல ரொம்ப நெருங்கி போற மாதிரி எனக்கு தோணுச்சு, பட் ஏறிச்சாங்கன்னு எனக்கு பெருசா தெரியல, நான் வெளியே நிக்கிறேன், ஆனா என் உடம்பு கீழே தரையில கிடந்துச்சு, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ஆமா ம் ஆமா
ஆனா உயிரோடு வந்துட்டாங்க கடைசியில, அவங்க தான் சாவை பார்த்துட்டு வந்த அப்படின்றாங்க.
ஆமா ஆமா
ஆக்சுவலா இது போல அனுபவங்கள் எவ்வளவோ நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கும் இந்த aliens ufo இது போலாம் சொல்றாங்களா, அதுக்கு ஏதாவது கனெக்ட் இருக்கும் நம்புறீங்களா?
நிறைய இது எல்லாத்துக்குமே வந்து முதல்ல என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இது இது எல்லாமே நம்முடைய, அதாவது தமிழ், இந்திய இதுல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாம இல்லை. ஏன்னா சித்தர்கள் அது இதெல்லாம் பேசுறோம் இல்லையா? சோ நம்முடைய ஐ மீன் கான்சியஸ்னஸ் அப்படின்றது சித்தம் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்.
நம்ம வந்து இது மூலமா நம்ம நிறைய விஷயங்களுக்கு கனெக்ட் பண்றோம், பண்ணலாம். இப்ப நம்ம அந்த காலத்துல வந்து நமக்கு வந்து ஒரு நம்மள நம்மை சுற்றி, அதாவது நம்முடைய முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளது வந்து அன்னமய கோஷா, that is the physical body அப்படின்றது வந்து நம்ம உணவு இதெல்லாம் சாப்பிட்டு தான் நம்ம உடலை வளர்க்கணும் இல்லையா?
ம் ம்
அது வந்து அன்னமய கோஷா, அந்த கவரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன்லாம் நம்ம உடம்புல இருக்கு இல்லையா, அது வந்து பிராணமய கோஷா அப்படின்னு ஒரு ஷீத் இருக்கு. ஷீத்னா கவரிங். ஸோ இப்படிதான் அவங்க பகுத்து வச்சாங்க அந்த காலத்துல. அதுக்கப்புறம் மனோமய கோஷா, நம்மளுடைய மனம். அப்புறம் வந்து விஞ்ஞானமய கோஷா, நம்ம வந்து இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டிஸ் இதெல்லாம் வந்து அந்த இதுல வரும். ஃபைனலா வந்து ஆனந்தமய கோஷா அப்படின்றது. இதையெல்லாம் தாண்டி ஒரு அப்சர்வர் ஸ்தானத்துல இந்த ஐந்து லெவலையும் தாண்டி தனிப்பட்ட ஒரு அப்சர்வர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அப்சர்வர் தான் பியோர் கான்சியஸ்னஸ்.
ஓகே
ஸோ அந்த கான்சியஸ்னஸ் வந்து it is a part of God, it's a divine, அது கடவுளுடைய ஒரு ஸ்பார்க் ஆஃப் காட்னு சொல்லலாம். நாம என்ன இது பண்ணாலும் அந்த கான்சியஸ்னஸ் வந்து எந்த விதத்துலையும் கலங்கப்படாது. ஸோ மற்ற எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் நமக்கு வந்து இந்த மற்ற ஷீத் கவரிங்ஸ்ல தான் நமக்கு வந்து மற்ற எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம்.
ஓகே அனுபவிக்கிறோம்.
ஸோ இது வந்து நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம அதை நெருங்குறோமோ, அந்த பியூர் கான்சியஸ்னஸ் நெருங்குறோமோ, நமக்கு நிறைய இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Okay
முதல்ல அதை நம்பிக்கை இருக்கணும். இதெல்லாம் நம்ம என்ன ரொம்ப துரிதமா ஓடிட்டு இருக்கோம், ஃபாஸ்ட் லைஃப், நமக்கு யோசிக்கிறதுக்கே டைம் இல்லை, இதெல்லாம் நடக்காது அப்படின்ற முடிவுக்கு நம்ம ஏற்கனவே வந்துட்டோம்.
okay
ஆனா இப்ப இப்ப திடீர்னு ஏன் வந்து இப்ப நீங்க கேட்ட கேள்வி ஏலியன்ஸுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னா, திடீர்னு ஏன் aliens இங்க வராங்க அப்படின்னா, நீங்க ஆப்பன்ஹைமர் படம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, அந்த ராஸ்வெல் இன்சிடென்ட்ல அப் அந்த நேரத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த aliens வந்து நம்ம கிட்ட ஏதோ ஒரு விதத்துல தொடர்பு கொள்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய ஸ்டடிஸ் படி பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நியூக்ளியர் சைட்ஸ் கிட்டனா இந்த alien விசிட்டேஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
yes yes
சோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அதுல அந்த they have a special interest இந்த விஷ இதை இதை அதாவது நம்மளோட ஹியூமனிட்டி, இந்த ஏர்த் அப்படிங்கிறதே ஒரு உயிருள்ள ஒரு என்ன சொல்றது ஒரு படைப்பு. நாம நினைக்கிறோம் நாம மட்டும்தான், நமக்கு மட்டும்தான் உயிர் இருக்கு, நமக்கு தான் எல்லாமே செய்யறதுக்கு உரிமை இருக்கு.
ம்
ஆனா ஏர்த் நம்முடைய உலகமே வந்து it is உயிருள்ள ஒரு விஷயம். ஸோ அதுக்கு வந்து நம்ம நிறைய நம்ம பொல்யூஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அதுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுது ஏற்படுது எஸ்பெஷலி இந்த மாதிரி இப்போ ஒவ்வொரு நாடுகள் ஒவ்வொருத்தர் மேல நாங்க நியூக்ளியர் வெப்பன்ஸை நாங்க வார் வேஜ் பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த யூனிவர்ஸோடைய ஒரு தரத்தன்மையே வந்து குலைந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு வந்து நம்ம மனி மனித பிறவிகள் நம்ம ஒரு காரணத்தோட நம்ம வந்திருக்கோம், ஒரு பர்பஸோட வந்திருக்கோம். சோ அதை வந்து உலகம் அழிஞ்சுது இந்த நியூக்ளியர் வாரால அப்படின்னா அந்த பர்பஸை வந்து நம்ம முடிக்காமையே நம்ம போயிடுவோம். அதனால அதனாலதான் நான் நம்புறேன் இந்த aliens வந்து நிச்சயமா நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வார், நியூக்ளியர் வார் அந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் போகாம நம்மள ஒரு வார்னிங் கொடுக்குற மாதிரிதான். இப்ப மியாமியில கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? மியாமியில ஒரு ஒரு மால்ல வந்து ஏலியன்ஸை பார்த்ததா
பத்து அடிக்கு alien போனதா சொல்லிட்டு. ம்
ஆமா சொல்றாங்க. சோ அவங்க I feel that தானாவே அவங்க வந்து தங்களை வெளிப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ நீங்க சொன்னதெல்லாம் வச்சு கேட்குறப்ப ufo ஆய்வாளர் இருக்கார்ல சபீர் அவர்கள், அவர்கிட்ட பேசின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடைக்குது. ஏன்னா அவர் தான் இந்த விஷயம் திரும்ப திரும்ப சொல்லுவார்.
ஓகே,
நிறைய படங்கள்ல ஹாலிவுட்லாம் பார்த்தீங்கன்னா ஏலியனை வில்லனா சித்தரிக்கிறாங்க, நகைச்சுவையாளர் மாதிரி சித்தரிக்கிறாங்க. உண்மையிலே aliens அப்படின்ற நம்மளை காப்பாற்ற வர்றது தான்.
ஆமா ஆமா
நியூக்ளியர்ன்ற விஷயம் இருக்குல்ல, அதுல இருந்து நம்மளை காப்பாற்ற வர்ற ஒரு கிட்டத்தட்ட கடவுள் போற்றே தான் அவர் பண்றாரு. நீங்க சொல்ற விஷயம் அப்படியே ஒத்து போதுங்க.
ஆமா ஆமா.
இந்த ஒரு விஷயத்தை இன்னும் நீங்க விரிவா பார்க்க விரும்புறீங்களா?
அதான் இப்ப வந்து அஹ் இந்த கிரஷ் இவங்கெல்லாம் யுஎஸ் காங்கிரஸ்க்கு முன்னாடி அவங்க வந்து தன் தங்களுடைய நான் பயாலஜிக் ஐ மீன் அந்த ஏலியன்ஸோட உடல்லாம் இருக்கு, நம்ம கிட்ட இருக்கு, ஏரியா பிப்டி ஒன் அப்படிங்கிற இடத்துல வந்து நிறைய விஷயங்களை வந்து மறைத்து செஞ்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட்டுக்கே தெரியாம. இப்போ இதுல பிரச்சனை வந்ததுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஆஹ் மக்கள்லாம் கேட்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களோட வரி பணத்தை எங்களுக்கு தெரியாமையே நீங்க வேற ஏதோ விஷயத்துக்கு செலவு பண்றீங்க அப்படின்னு அமெரிக்கன்ஸ் எல்லாம் அப்படி கேட்க ஆரம்பிக்கும் போதுதான் இப்ப அது ரொம்ப ஒரு சீரியஸான விஷயமா மாறி ஆஹ் அது போயிட்டு இருக்கு. ஆனா மத்தபடி வந்து சில பேர் வந்து alien அப்டக்ஷன்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. அதை பத்தி எனக்கு அவ்வளவு தெரியல, அது எந்த அளவுக்கு. அதுவும் aliens வந்து வில்லன்கள் மாதிரி சித்தரிக்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நாம எப்படி it it is a mirror reflection அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே,
நாம எப்படி ப்ரொஜெக்ட் பண்றோமோ அப்படிதான் நமக்கு திரும்பி வரும்.
திருப்பி வருது. Okay, correct.
so
இப்போ இன்னொரு விஷயம், நியர் டு டெத்து, இது ஏலியனு கனெக்ட் பண்ற ஒரு புள்ளியா நான் கருதுறது இப்ப நாம சாக கிடக்குறோம். உதாரணத்துக்கு மரண படுக்கையில இருக்கோம் நாம. அதுக்கு alien எதுவும் காரணம் கிடையாது. நாம சாக கிடக்குறோம், அவ்வளவுதான். அந்த நேரத்துல மட்டும்தான் நம்மளால இது போல ஒரு ஒளியை பார்க்கறதோ இல்ல அது யூஎஃப்ஓன்னு சொல்லி டவுட் பண்றதோ இது நடக்குமா? இல்லைன்னா பொதுவா நம்ம நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு alien நிகழ்வு ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னா அந்த alien அந்த இடத்துக்கு வர்றப்ப நாம பிளாக் அவுட் ஆயிடுவோமா? அந்த நேரத்துல நியர் டு டெத் எக்ஸ்பீரியன்ஸை நாம பெறுவோமா? இது ரெண்டுத்தையும் வித்தியாசப்படுத்தி சொல்ல முடியுமா?
நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ்க்கும் alien எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் பெரிய சம்பந்தம் இல்லைன்னு சொல்வேன். ஏன்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அந்த கிளினிக்கல் டெத்துக்கு அப்புறம் அவங்க வந்து முதல்ல ஒரு ஒளியை பாக்குறாங்க. அந்த ஒளியை போகும்போது அவங்களுக்கு இப்போ அவங்களுக்கு கா அவங்களுடைய கான்சியஸ்னஸ்ல அவங்க எந்த கடவுளை மிக அதிகமாக நம்புகிறார்களோ, இப்ப சில பேருக்கு வந்து லாஸ் லாஸ் ஜூ கூட அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்காங்க, புத்தா நிறைய பேர் வந்து பார்த்திருக்காங்க.
ம். ஓகே.
அதனால இப்ப யாருமே வந்து சொல்ல முடியாது இப்ப என்னுடைய கடவுள் தான் வந்து எல்லாருமே பார்க்க முடியும். சோ நாம என்ன பண்றோம், இதுவும் வந்து ஒரு நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸும் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்ப நாம ரொம்ப நிறைய சண்டை போட்டுட்டு இருக்கோம் மதம் சம்பந்தமா, நான் தான் உயர்ந்தவங்க நீ தான் உயர்ந்தவங்க அப்படின்ட்டு. ஆனா அங்க போகும்போது அந்த கான்சியஸ்னஸ்ன்றது எப்படி வேணா ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். Because அது வந்து ஒளி, இப்ப வள்ளலார் சொல்றாரு இல்லையா, வள்ளலார் சொன்ன மாதிரி அது ஒளி மட்டும்தான். ஆனா அந்த ஒளியால தன்னை எப்படி வேணா ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
எப்படி வேணா நம் நம்முடைய மனதுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஆஹ் நமக்கு எப்படி பிடிக்குதோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய குடும்ப நபர்கள்லாம் பார்த்தோம், இறந்து போன குடும்ப நபர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னு கூட சொல்றாங்க. அப்புறம் அந்த மாதிரி நியர் டெத் எக்ஸ்பீரியன்சஸ்ல சில பேர் வந்து நாங்க வந்து aliens பார்த்தோம், நிறைய டிஃப்ரெண்ட் யூனிவர்சஸ்க்கு நாங்க டிராவல் பண்ணோம், வேற யூனிவர்ஸ்க்கெல்லாம் நாங்க டிராவல் பண்ணி அங்க இருக்கிற இதெல்லாம் பார்த்தோம். விதவிதமான அனுபவங்கள் அவங்க வந்து ஷேர் பண்றாங்க. It is really very interesting.
Okay. இப்ப alien நம் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் சாரி சாரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இந்த மாதிரி போறோம் இல்லையா, இப்போ அப்படி பார்த்தா நமக்கு இறப்பே கிடையாது. அவங்க என்ன உணர்றாங்கன்னா, உடலை விட்டு போனதுக்கு அப்புறம் கூட அதே, இப்போ நீங்க நீங்க எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரிதான் நான் எப்படி இருக்கேனோ அதே மாதிரிதான் நான் உணர்வேன். ஆனா இப்போ நம்ம அங்க ஒரு இடத்துக்கு அந்த ஒளியை நோக்கி அந்த ஒளியோட கலக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அங்க வந்து ரொம்ப அழகழகான காட்சிகள் பாக்குறாங்க. அதுல ஒரு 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 பூவோ ஒரு மரமோ ஒரு செடியோ எதை பார்த்தாலும் அவங்க அதோட ஒன்னா கலந்துடுறாங்க.
Okay.
They become that that thing which they see.
Okay.
So இதுல என்ன ஒரு விஷயம் நமக்கு புரியுதுன்னா, we are all interconnected.
Yes.
எல்லாமே நம்ம ஒரு பெரிய ஒரு கான்சியஸ்னஸ்ல இருந்து தான் வந்திருக்கோம்.
And we are all interconnected.
இந்த சித்தர்கள் பத்தி பேசுறப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா எனக்கு ஒரு விளக்கம் இந்த இடத்துல தேவைப்படுது.
ஆமா
மேபி சித்தர்கள்ன்ற பேர் வந்தது கூட அது காரணமா இருக்கலாம் போல இருக்கு. ஏன்னா அவங்கள மாதிரி கான்சியஸ்னஸ்ல டாப்ல இருந்தவங்க வேற யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பா இருப்பாங்க.
ஆமா
ஓகே, இந்த இன்ஸ்டிங்க்ட்னு சொல்றோம் நம்ம, உள் உணர்வு, இதுக்கும் கான்சியஸ்னஸுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமா கரெக்ட்.
ரெண்டு கிட்ட ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கு, பட் என்ன ஆக்சுவல் வித்தியாசம்?
கான்சியஸ்னஸ்னால நமக்கு இன்ஸ்டிங்க்ட், சைக்கிக் எபிலிட்டிஸ், அப்புறம் இன்ஸ்டிங்க்ட், இதெல்லாம் வந்து நமக்கு மேம்படலாம்.
ஓகே
நம்ம அதாவது அந்த கான்சியஸ்னஸ்ல நம்ம வந்து கொஞ்சம் அதிகப்படியா நம்ம கவனம் செலுத்தி, இப்ப கான்சியஸ்னஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது, எல்லாருக்கும் நம்ம உணர்வுகள்லாம் கோபம், இது வருத்தம் எல்லாருக்குமே வரும். ஆனா நம்ம வந்து அதை அப்சர்வர், எக்கார்ட் டோலி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சைக்கோ ஒருத்தர், ஒரு சைக்காலஜிஸ்ட் ஒருத்தர் இருக்காரு, நிறைய புக்ஸ் எழுதியிருக்காரு அவரு. சோ நம்ம அப்சர்வரா இருந்து நம்ம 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 என்ன உணர்வுகள் நமக்கு ஏற்படுது ஏற்படுது, எதனால நம்ம அப்படி ரியாக்ட் பண்றோம், எதனால சந்தோஷப்படுறோம், எதனால கோவப்படுறோம் அப்படின்னு நம்ம ஒரு அப்சர்வர் மோடுக்கு போறது தான். சோ அப்ப அந்த கான்சியஸ்னஸ் இருக்கும்போது இந்த அவேர்னஸ், அந்த புரிதல் வந்து நமக்கு அதிகமாகுது. அதிகமாகும் போது நம்முடைய உள் உணர்வும் அந்த heightened we high there is a heightened sense of intuition. இன்னொன்னு என்னன்னா, நமக்கு வந்து வேற சில ஒரு ஸ்பிரிச்சுவலி டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, it is called S T, அதாவது ஸ்பிரிச்சுவலி டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ்.
ஓகே
இதுதான் அந்த சித்தர்களுக்கு அந்த காலத்துல ஏற்பட்டது ஸ்பிரிச்சுவலி டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ். ஏன்னா அவங்க வந்து எதுவுமே டெலிஸ்கோப் வச்செல்லாம் பார்க்காம எப்படி அந்த காலத்துலயே அவங்க எல்லாத்தையும் அவங்களால கணிச்சு சொல்ல முடிஞ்சுது
ம் ம்
அப்படி. அதனால அவங்க அதெல்லாம் வெறும் கான்சியஸ்னஸ்னாலேயே தான் அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம அவங்க சொல்றது வந்து எல்லாமே சரியா இருக்கு அப்படின்றது நமக்கு புரியுது.
புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இப்போ நாளை பின்ன alien நம்ம கண்ணு முன்னாடி வருது அப்படின்னா, நடக்குதோ இல்லையோ மேபி வருது அப்படின்னா, அந்த alien கிட்ட நம்ம எல்லாம் கேட்குற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே யார் கடவுள், எத்தனை பேர் கடவுளா இருக்காங்க? ஏன்னா இங்க எத்தனை பேர் வழிபட்டுட்டு இருக்கோம் பல கடவுள்களை. இந்த கேள்விக்கு அப்பாற்பட்டு நம்ம டீப்பா போனாக்கா, நம்மளோட ஆன்மாக்கள் அப்படின்றது ஏலியன்கள் கிட்ட சரணடையதா சில பேர் நம்புறாங்க. இப்ப நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்ல கூட பார்த்தீங்கன்னா வெளிச்சம் தெரியுதுன்றீங்க, சில பேர் ஏலியன்ஸை பார்த்ததெல்லாம் சொல்றீங்க. ஆக்சுவலா நம்மளோட ஆன்மாக்கள் அப்படின்றது எங்கதான் போகும்னு நினைக்கிறீங்க? உங்களோட இந்த இவ்வளவு வருஷமா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பல விஷயங்கள் சார்ந்து இதன் அடிப்படையில சொல்ல முடியுமா?
இது ரொம்ப எல்லாருமே வந்து almost ninety nine point nine percent ஒரே விஷயத்தை தான் சொல்றாங்க. அவங்க அந்த அந்த ஒரு டனல்குள்ள போறாங்க. ஒரு டனல் அப்படின்னா இப்ப நம்ம வந்து ஒரு சப்வே மாதிரி கிடையாது.
ஓ
It is a vortex vortex மாதிரி. அது வந்து it is may might be may may ஒரு கேசஸ்னால இருக்கிற ஒரு டனல் மாதிரி கூட நம்ம கற் ஆ பிளாக் ஹோல் மாதிரி.
கிட்டத்தட்ட ஒரு பிளாக் ஹோலே டனலா இருக்க மாதிரி. ஆ.
வெரி குட், யா, பிளாக் ஹோல்குள்ள போறாங்க. அண்ட் போகும்போது தூரத்துல ஒரு ஒளி தெரியுது. அங்க போனதும் அவங்க வந்து அந்த அவங்க வந்து ஒரு குரல் கேக்குது, குரல் கேக்குது. அந்த குரல் வந்து அவங்கள ரொம்ப அன்கண்டிஷனல் லவ். அந்த குரல் அந்த குரலை கேட்டதுமே they feel unconditional love.
ஓ!
இப்போ இந்த உலகத்துல நாம இருக்கிறது வந்து நம்ம அந்த மாதிரி அன்கண்டிஷனல் லவ் கிடைக்கவே கிடைக்காதுன்னு தான் எல்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா அங்க போறவங்க இப்ப அயன்ஸ் அப்படின்னு யூஎஸ்ல எல்லாம் வந்து ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அது International Association of Near Death Studies, that is abbreviation of I A N S.
Okay.
அவங்க வந்து இதுக்குன்னே நேரத்தை செலவு பண்ணி லட்சக்கணக்கான நபர்களை வந்து ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க போயிட்டு வர்றவங்களுக்கு வர்றவங்களுக்கு திரும்ப வர்றவங்களுக்கு இங்க சைக்கலாஜிக்கலா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் தேவைப்படுது. ஏன்னா அங்க வந்து அவ்வளவு அன்கண்டிஷனல் லவ், வலி, வேதனை, எந்த மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்ஸும் இல்லாம திரும்ப இங்க வந்து அவங்களால அட்ஜஸ்ட் பண்ண முடியல லைஃப்ல.
Okay. Okay.
அதனால தே அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் அந்த மாதிரி எல்லா விஷயங்கள் இருக்கு. அப்புறம் அங்க போனதா அவங்களுக்கு லைஃப் ரிவ்யூ அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. லைஃப் ரிவ்யூ அப்படின்னா என்னன்னா, இப்ப சில மதங்கள்ல என்னோட ரெண்டாவது புக்கு த பிரிம்ஸ்டோன் ஃபேலசி அப்படின்ற புக்ல வந்து நான் இதை பத்தி தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா கடவுள் வந்து நம்ம வந்து நம்மளை வந்து பழிவாங்குற கடவுள் கிடையாது எந்த மதத்திலையும். நாம இங்க என்னென்ன செய்யறோமோ அதுக்கேத்த மாதிரி இது ஒவ்வொரு சின்ன விஷயமும் இங்க நடக்கிறது நமக்கு ஒரு பாடம் தான். பாடம்னா அது ஒரு பழிவாங்குற படலம் கிடையாது. நம்முடைய ஆத்மா தானாகவே இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் தேவை. அப்போ நிறைய பேருக்கு வந்து வருத்தப்படுறாங்க, என்ன இப்படி சொல்றீங்க, எங்களுக்கு வந்து இவ்வளவு மோசமான ஆஹ் ஒரு சூழ்நிலை இருக்கு, ஆனா இப்படி வந்து சொல்றது வந்து எப்படி நியாயமா இருக்கும், இவ்வளவு கஷ்டப்படுறாங்க சில பேரு. ஆனா அது வந்து அந்த ஆத்மாவே அந்த எக்ஸ்பீரியன்ஸ தேடி வருது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த பிறவியில வந்து ரொம்ப வசதியா ரொம்ப நல்லா இருக்கிறவங்க இன்னொரு பிறவியில கா வேற மாதிரி ரொம்ப கஷ்டத்துல இருந்திருக்கலாம். அவங்க அவங்க அந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் அனுபவிச்சு அடுத்த பிறவியை அடைஞ்சிருக்கலாம். ஆனா பிறவிகள் இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க வந்து இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு அப்படின்னு சொ சொல்றாங்க.
Okay, okay.
ம மறுபிறவி. இப்ப அன்னைக்கு நீங்க வந்து ஒரு ஜோதிடர், சாரி அவர் பேரு, அவர் அவர் சொன்னார் இல்லையா, மறுபிறவி இருக்கு, அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு.
மறுபிறவி. ம்.
நிறைய விஷயங்களை அவர் ப்ரெடிக்ட் பண்ணாரு, உங்க இதுலதான் நான் பார்த்தேன். சோ அவர் வந்து நிச்சயமா வந்து இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, மறுபிறவி அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு, நாங்க இத்தனை பிறவிகள் கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. இந்த ரேமண்ட் மூடி ரேமண்ட் மூடி புக்லயும் லைஃப் பிரையன் வேஸ் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் வந்து ரிக்ரெஷன் பண்ணி பார்த்திருக்காரு சில கிளையன்ட்ஸ். அவர் வந்து கிளினிக்கல் சைக்காலஜிஸ்ட்.
ஹிப்னாட்டிசம் கொண்டு போய் அவங்க பர்த் டைம் அதையும் தாண்டி அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன நிலை நிலையில இருந்தாங்க, அந்த சோல் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஹிப்னோடைஸ் பண்ணி ஹிப்னாசிஸ் மூலமா ரிக்ரெஸ் பண்ணி பார்க்கும்பொழுது முக்கியமான ஒரு ஒரு விஷயம், ஒரே ஒரு கேஸ், அவங்க பேர் கேத்தரின். அவங்க அந்த கேத்தரின் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கேத்தலிக்கா பிறந்திருந்தாங்க, அதாவது இந்த பிறவியில. ஆனா அவங்களுக்கு வந்து நிறைய உடல் வலி வேதனை அந்த மாதிரி எல்லாம் நிறைய இருந்தது. அவங்க இவரை போய் பார்க்கும்போது என்ன காரணத்தினால அவங்களுக்கு இவ்வளவு டிப்ரெஸ்டா அப்படி இருக்காங்கன்றத அவரால் கண்டுபிடிக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள ரிக்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது அவங்க இப்ப வந்து ஒரு ஜூ ஜூயிஷ் நபரை திருமணம் செஞ்சுட்டு ஒரு ஜூவா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க ஒரு பிறவியில அவங்க வந்து ஒரு ஜெர்மன் பைலட்டா இருந்திருக்காங்க.
ஓ!
ஜெர்மன் பைலட்டா இருந்து அவங்க வந்து நிறைய குண்டுகள் பயன்படுத்தி அந்த ஜூஸ் எல்லாம் வந்து அவங்க இது ப அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க,
கிட்டத்தட்ட செகண்ட் வேர்ல்டு வார் time அது போல சொல்றீங்க.
டிஃபீட் அந்த டைம்ல.
ஓகே.
சோ இவ இந்த மாதிரி ரிக்ரெஷன்லாம் பண்ணும்போது அவங்களுடைய பாஸ்ட் லைஃப்ஸ் எல்லாம் தெரியுது. ஸோ நம்முடைய அப்ப வந்து இந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்லப்படுதுன்னா, உங்களுடைய பர்பஸ் இன்னும் நீங்க அச்சீவ் பண்ணல, நீங்க திரும்பி போயிட்டு இந்த விஷயத்த பத்தி எல்லாம் பேசுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, இது இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்கு. அதாவது மெட்டீரியல் வேர்ல்டை தவிர ஆஹ் அதுதான் ரியலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்களுக்கு ஒரு லைஃப் ரிவ்யூவும் இருக்கு.
ஓ!
லைஃப் ரிவ்யூ அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒருத்தருக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு thank you சொல்றோம், அல்லது யாருக்காவது ஒரு குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி கொடுக்குறோம், பெரிய விஷயங்கள்லாம் கூட கிடையாது. இந்த விஷயங்கள்லாம் அங்க வந்து அவ்வளவு சந்தோஷமா அவங்க உணர்றாங்க. ஆஹ் அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. ஒரு நொடிக்கணக்குல அவங்க வாழ்நாளையே அவங்க வந்து அங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்றாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது அவங்க யாரையாவது துன்புறுத்தி இருந்தா, கஷ்டப்படுத்தி இருந்தா, அதையும் வந்து நூறு மடங்கு அவங்களுக்கு வந்து அந்த அனுபவம் அங்க ஏற்படுது.
ஓ!
சோ நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, அது நூறு மடங்கா அது வந்து இதா அவங்களுக்கு வந்து எக்ஸாஜரேட் ஆகி அவங்க வந்து அந்த உணர்வை அனுபவிக்கிறாங்க. அதை இன்னொருத்தரை வேதனைப்படுத்தும் போது நாம அனுபவிக்கிற நாம அதை அனுபவிக்கிறோம் அப்படிங்கும் போது நாம எல்லாருமே ஒண்ணு. சோ there is அந்த கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது ஒன் ஒன்று. ஆஹ் நாம தான் இப்ப வந்து we are individualised, தனித்தனியான ஒரு துளியா நாம இங்க இருக்கோம். இதுதான் உண்மைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
அப்பா! பெரிய விஷயம். ஆனா இவ்வளவு தூரம் சொன்னதுலயே இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, எல்லாரும் ஒண்ணு நல்லதை செய்யணும்ட்டு, இதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோமே. நான் நிகழ்ச்சியோட இறுதி கேள்வி ஒரு கேள்வி கேட்டுறேன், இதுக்கான உங்களோட பதிலோட நிகழ்ச்சியை முடிச்சிடலாம்.
ஆமா,
aliens அப்படின்றது உங்களை பொறுத்த வரைக்கும் அறிவியலா ஆன்மீகமா?
என்னை பொறுத்த வரைக்கும் அறிவியா அறிவியலால சாதிக்க முடியாத எல்லா விஷயங்களாலையும் எல்லா விஷயங்களையும் ஏலி ஐ மீன் ஏலியன்ஸ்னால செய்ய முடியும்னு நான் நினைக்கிறேன். சில சமயங்கள்ல வந்து சில டெக்னா டெக்னாலஜி பெரிய பெரிய ஒரு கிராஃப்ட் எல்லாம் கூட அந்த ஏலியன்ஸால செயலிழக்க வைக்க முடிஞ்சுது, முடிஞ்சிருக்கு.
ம். ஓகே, ஓகே.
அதுக்கான அதுக்கான ப்ரூஃப் கூட இருக்கு. ஸோ யூஎஸ்ல அவங்க அனுப்பிச்ச ஒரு ஸ்பேஸ் ஷிப்ல வந்து இதே வந்து செயலிழக்க வைக்க முடிஞ்சுது.
ஓகே.
அதனால இது வந்து டெலிபதி மூலமா they only function through mind to mind connections. So அவங்க வந்து நிச்சயமா நம்மளை விடலாம் மிக உயர்ந்த நிலையில இருக்காங்க. ஏன்னா தே they travel ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்களால உடனே டிராவல் பண்ண முடியும். ஒரு இடத்து ஒரு உலகத்தின் ஒரு மூலையில இருந்து இன்னொரு மூலையில ஸ்பான்டேனியஸா they can appear anywhere, any part of the universe or galaxy.
Okay. இப் ஓகே.
So நிச்சயம்.
இப்ப நீங்க ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடா சொல்லியிருக்கீங்க. It means நாம நேர்ல பார்க்கல, பட் நமக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஒரு அசம்ஷனை முன் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு. தெளிவா புரியுது. ஆனா எதிர்காலம் நமக்கு என்னென்ன சர்ப்ரைசஸ் ஒளிச்சு வச்சிருக்குன்னு தெரியல. aliens வெளிப்பட்டா உலகம் முழுக்க அதுதான் மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கும்.
ஆமா,
aliens இல்லைன்னு சொல்றவங்க மத்தியிலும் பேசு பொருளா மாறும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. உங்களோட பொன்னான நேரத்தை நம்மளோட நேர்காணலுக்காக, மக்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நீங்க ஒதுக்குறீங்களே இந்த டைமை, அதுக்காக எங்களோட மனமார்ந்த நன்றிகள் மேடம்.
நிச்சயமா. மிக்க நன்றி.